அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் மாப்பிள்ள நான் நாய் பிடிக்கிறத மட்டும் மஞ்சு பார்த்திருந்தா என்ன நடந்திருக்கும் உன்னை நாய் படாத பாடு பட வச்சிருப்பா நாய் பிடிக்கல மஞ்சுவை பார்த்தப்போ அல்லு விட்டுருச்சு மாப்பிளை பொய் சொல்லியே லவ் பண்ண அப்படித்தான் அல்லு விடும் ஏண்ட சிவா பொய் சொல்லியே ஒரு மனுஷன் எவ்வளோ நாளைக்கிட்ட வாழ முடியும் தெரியலையே மாப்பிள்ள ஏன் கேட்குற இல்லைடா உன்னை நினச்சேன் கேட்கணும்னு தோணுச்சு செய்கிறது நாய் பிடிக்கிற வேலை லவ் பண்ணுறது ஒரு நாயை வச்சு நாய் சகவாசம் சீலையை கிழிக்குன்னு சொல்லுவாங்க ஆனால் உனக்கு ஒரு சீலையை கோத்து விட்டுருக்கு அந்த நாய் மாப்பிள்ளை என் லவ்வுக்கு லிங்க் பண்ணி விட்ட அந்த நாய் நூறு வயசு வரைக்கும் இருக்கணும் மாப்பிள்ள அதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது மாப்பிள்ள ஏடா உன் லவ் ஒர்க் அவுட் ஆனதுக்கப்புறம் அந்த நாயை கண்டுக்குவ ஏன் மாப்பிள்ளை இப்படி கேட்குற டே லவ்வை கோத்து விட்டவங்களும் லவ்வுக்கு லிங்க் பண்ணி விட்டவங்களும் இன்னைக்கு எங்கெங்கேயோ இருக்காங்கடா ஆளே அட்ரஸ் தெரியாம ஆனால் அவங்க எல்லாம் கோத்து விட்ட லவ்வு இன்னைக்கு இருக்குதா இல்லையான்னு கூட தெரியலடா எல்லாமே ஒர்க் அவுட் ஆகிற வரைக்கும் தான் ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான் ஏதோ போன ஜென்மத்தில் உனக்கும் அந்த நாய்க்கும் ஒரு பந்தம் இருக்கு போல இருக்கு அதுதான் இந்த ஜென்மத்தில் ஒன்றா அது கோத்து விட்டுருக்கு பார்த்துடா போகிற ஏரியாவில் அந்த நாயை தூக்கிகிட்டு போகிறோம் மாப்பிளை இனிமே அந்த ஏரியாவுக்கே நான் வரமாட்டேன்டா ஆஹா யாருக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ இந்த லவ்வுக்கு பயப்படுறாங்க ஐயா ஆமாம் நம்மளை மூட்டை கட்டி கொண்டு போகிறானுங்க இப்போ நான் எப்படி இந்த மூட்டையை விட்டு வெளியில் வருவேன் கடவுளே மாமாவை காரில் ஏற்றிட்டு போகிறாங்களே எவ்வளோ ஆசையாக என் மாமாவை பார்க்க வந்தேன் கடைசியில் இப்படி ஆகிடுச்சே பாவீங்க என் மாமாவை எங்கே கொண்டு போகிறாங்கன்னு தெரியலையே அட பாவீங்களா இவன் வீட்டுக்கு தான் என்னை தூக்கிட்டு வந்திருக்கீங்களா டேய் நமோ உனக்கு நான் என்னடா பாவம் பண்ணினேன் என்ன ஏண்டா தூக்குனேன் என்ன பைரவா உன்னை தூக்கிட்டாங்களா தூக்க சொன்னது நீ தானடா நீங்க சொன்ன மாதிரியே பைரவனை தூக்கி வச்சு ஜி அதுக்கு தாண்டா உங்களுக்கு அந்த சரக்கு பார்ட்டி என் மதர் எங்களோட உயிர் இந்த நாய்க்குள்ளே தான் இருக்கு இதை வச்சு பிளாக்மெயில் பண்ணியே மஞ்சுவோட கழுத்துல தாலியை கட்டிடணும் கவலைப்படாதீங்க ஜி ஏன் ஜி வாயை மூடிட்டீங்க கட்டிடுவோம் ஜீன்னு சொல்லுவ அப்புறம் நான் உன்ன அடிப்பேன் இது தேவையா அதுதான் வாய மூடிட்டேன் இது வெறும் நாய் இல்லடா என்னோட மாமியார் பத்தியா மாமியார் சொன்னதும் கொலைக்குது